இன்றைய vedhavakku. கற்பனையின் பொருள் என்னவெனில், சுத்தமான இருதயத்தில் நல் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே என்று ஒன்று தீமோத்தேயு ஒன்று ஐந்தில் வாசிக்கிறோம். தேவ நடத்துதலிலே அவர் நம்மிடத்திலும் நமக்காகவும் வைத்துள்ள பல வாக்குத்தத்தங்களை பெற அன்பில் நாம் நமக்கு நாளுக்கு நாள் வளர வேண்டும். இதுவே நமக்கு முன் வைக்கப்பட்ட தெளிவுள்ள சிந்தனையாக இருக்க வேண்டும். இந்த அன்பே தெய்வீக தன்மையுள்ளது. ஏனென்றால் தேவன் அன்பாகவே இருக்கிறார். தேவன் விரும்பிய அளவுக்கு இந்த அன்பு நமக்குள் வளர இது சுத்தமுள்ள இருதயத்தில் இருதயத்திலிருந்தே வர வேண்டும். தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கும்படி அவர் கொடுத்த அன்பின் பிரமாணத்திற்குட்பட்டவர்களாகவும் நாம் காணப்பட வேண்டும். அப்படியாக பிரமாணத்திற்குட்பட்டவர்களாக தன்னயம் வாய்ந்த சாத்தானின் போதகங்களுக்கு விரோதமாகவும் இருக்க வேண்டும். இதுவே தேவ கற்பனை. கற்பனையை கைக்கொள்வதே நித்திய ஜீவனுக்குரிய வழி. அன்பு நியாய பிரமாணத்தின் நிறைவேறுதலாக இருக்கிறது. ஆகையினாலே கற்பனையின் பொருளை அறிந்து விசுவாசத்திலும் நல் மனசாட்சியிலும் நாம் வளர்களாக காணப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.